ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வருஷத்தில் நம்ம பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு ஒர்க்கை செய்கிறோம். இது என்ன ஒர்க்கு அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது என்ன தான் நம்ம டோரில் ஒரு தேக்கு மரத்தில் உள்ள ஒரு ஃபிகர் ஒர்க்கு தான் இது முடிச்சிருக்கோம். அதில் எவ்வளவு தான் நம்ம நல்லா பண்ணியிருந்தாலும், இல்லை நம்ம மிஷின்லேயே போட்டு எடுத்தாலும் சரி, அதில் மிக முக்கியமான ஒரு பகுதி என்ன அப்படின்னா இந்த கீற்றுளி. இந்த உளியை வச்சு நம்ம போடுற இந்த லைன்ஸ் இருக்குல்ல, இந்த லைன் தான் ஒரு ஃபிகரையோ ஒரு படத்தையோ ரொம்ப துடிப்பாக தூக்கி காட்டக்கூடிய ஒரு விஷயம். அதனால் இந்த கீற்றுளியை எப்படி பயன்படுத்துகிறோம், எங்கெங்கே எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் கடைசி வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு கண் ஒரு உருவத்துக்கு மிக முக்கியம். அதை எப்படி கண்ணை நம்ம எப்படி எடுக்கிறோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதோடைய இறகு இருக்குல்ல, ரெக்கையில் வரக்கூடிய அந்த மயிர் பீடிகள், அந்த பீடியை வந்து நம்ம எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இது நிறைய பேருக்கு ரொம்ப பிரயோஜனமான ஒரு வீடியோ தான். கண்டிப்பாக மறக்காமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒவ்வொரு நுணுக்கங்களையும் நீ தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் எந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு ஃபிகர் ஒர்க்கோட இன்னொரு வுட் கார்விங்கில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நன்றி வணக்கம் சொன்னதுக்காக நீங்களும் க்ளோஸ் பண்ணிட்டு போயிட வேண்டாம். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய டெக்னிக் கிடைக்கும். ஓகே, இந்த உளியை எப்படி தீட்டணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். இந்த உளியை எப்படி தீட்டணும், அதை எப்படி ஷார்ப் பண்ணுறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அதுக்கு ஒரு வீடியோவாக போடுறேன். ஒவ்வொரு உளியை பற்றியும் தனித்தனியாக நான் சொல்லித்தரேன். நம்மக்கிட்ட இது சம்மந்தமாக உட்கார்விங் கேன் ஒர்க்கில் பண்ணக்கூடிய சிசில்ஸ் உளிகள் வந்து நம்மகிட்ட எப்படிலாம் இருக்குது, என்ன வெரைட்டி, அதை எப்படி நம்ம ஷார்ப் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு தீட்டி காமிக்கிறேன். அது அடுத்த வீடியோவில் மறக்காமல் பாருங்கள். Okay friends.